நினைவேந்தல் பேரணியை ரஞ்சித் அவர்கள் மேற்கொள்றார். மறைந்த armstrong அவர்களுக்காக நினைவேந்தல் பேரணி. அதற்கு முன்பிருந்து அவர்கள் பேசிய பேச்சு, இங்கிட்டு thirumavalavan அவர்கள் பேசிய பேச்சு அப்படிங்கிறது இவர்களுக்குள்ள ஏதோ முரண்பாடு ஏற்பட்டிருக்கோ அப்படிங்கிற ஒரு விவாதத்தை தற்பொழுது கிளப்பியிருக்கு.
thirumavalavan அவர்கள் வந்து தலித் பிரச்சனையை தாண்டி ஈழ அரசியல் பேசுகிறார், இஸ்லாமியர்கள் விடுதலை குறித்து பேசுகிறார், தலித் அரசியலை அவர் கைவிட்டு விட்டார் என்றொரு குற்றச்சாட்டை வந்து அந்த உள்ளுக்குள் இருப்பவர்களுக்கு ஒரு முணுமுணுப்பாக ஏற்கனவே இருக்கிறது. பொது சமூகம் நமக்கு எதிரிதான், அவன் ஒரு நாள் நமக்கான ஆளா இருக்கவே மாட்டான், அவனோடு சேர்வது என்பது சாத்தியமே கிடையாது. நீ தலித் மக்களை பாதுகாப்பது சம்பந்தமாக என்ன அஜெண்டா வைத்திருக்கிறீர்கள், என்ன நீங்கள் தீர்மானம் வைத்திருக்கிறீர்கள், என்ன செயல் திட்டம் வைத்திருக்கிறீர்கள் என்கிற கோபத்தினுடைய அந்த எல்லைக்குள்ளே நின்று ரஞ்சித் பேசுகிறார்.
நாங்கள் எப்போதும் எங்கள் அண்ணனுக்கு எதிரானவர்கள் அல்ல அப்படிங்கிறார் இல்லையா?
திமுகவை அவர் கடுமையாக எச்சரிக்கிறாரே, நாங்க நாற்பது சதவீதம் இருக்கிறோம், எங்களை தாண்டி நீங்கள் வந்து யாருமே வந்து நீங்கள் வந்து என்னை ஆட்சி செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு அவர் வந்து மிரட்டுறாரு, அரசாங்கத்தை அவர் வந்து மிரட்டுறாரு. அப்ப திமுக கூட்டணியிலே thirumavalavan இருக்கிற போது திருமாவளவனுக்கு அது தருகிற நெருக்கடி தானே அது.
இந்த வழக்கில் இப்போ ஹரிகரனை மீண்டும் எடுத்திருக்காங்க. சம்பவம் செந்தில் அவர்களை விசாரணை வளையத்துக்குள்ள, அடுத்ததாக
இல்ல, சம்போ செந்தில் என்பவர் வந்து ஆறாண்டு காலமாக தேடப்படுகிற குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் தலைமறைவாக பல காரியங்களை செய்துவிட்டு கடல் மார்க்கமாக வந்து கள்ளத்தோணி ஏறி இலங்கைக்கு போயிடுவாரு, வேற நாடுகளுக்கு போயிடுவாரு. அவர் இப்ப தாய்லாந்துல இருக்கிறாருன்னு வேறு வேறு அது வெளிநாட்டில இருந்து ஆபரேட் பண்றாருங்கிறாங்க. பல ஆட்கள் இங்க இருக்கக்கூடிய மலர்கொடி, அஞ்சலை, இந்த ரவுடிகளை ஹரிஹரன், ஹரிதரன் என்று பல பேரை வந்து இவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த பிரச்சனையை வந்து வேறொரு இடத்திலிருந்து ஒருவர் இயக்குவதாக தேடப்படும் குற்றவாளியாக சம்போ செந்தில்ங்கிறவர் இருக்கிறார்.
thirumavalavan முன்னெடுத்த அரசியலிலிருந்து வெளிவிட்டு அடுத்த எல்லைக்கு போய்விட்டார். அவர் தலித் மக்களை காப்பாற்றக்கூடிய அரசியலை பேசவில்லை அப்படிங்கிறதான் ரஞ்சித் பேசுறாருங்கிறீங்க.
தலித் மக்களுக்காக thirumavalavan பேசுகிறார்,
அப்ப எந்த இடத்துல முரண்படுறாங்க இவங்க?
தலித் மக்களுக்காக மட்டுமே பேச வேண்டும் என்கிற இடத்துல முரண்படுகிறார்கள்.
இப்ப நீங்க இதுல எது சரின்னு பாக்குறீங்க உங்களுடைய பார்வை?
திருமாவளவனுடைய பார்வை தான் சரியான. சாதி என்பது ஒரு மனநோய், அந்த மனநோய் தீர்க்கப்பட வேண்டும்ங்கிறதுல நாம் வந்து மாற்று கருத்து இல்லை. நமக்கு நோய் இருக்குன்னா நம்ம என்ன செய்யறோம்? நோயாளிகள் மட்டுமே ஒன்று கூடனா போதுமா, டாக்டர் வேணாமா? அதைத்தான் thirumavalavan சொல்றாரு.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்.
armstrong வழக்கில் அடுத்தடுத்து வெளிவரக்கூடிய செய்திகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிர்ச்சிகரமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு கட்டத்தில் வேறு வேறு பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. அதற்கு முடிவு இன்னும் சரியாக யார் அந்த குற்றவாளி அப்படிங்கிறத இன்னும் நெருங்கலை. இதற்கு இடையில அந்த நினைவேந்தல் பேரணியை ரஞ்சித் அவர்கள் மேற்கொள்றார். மறைந்த armstrong அவர்களுக்காக நினைவேந்தல் பேரணி. அதற்கு முன்பிருந்து அவர்கள் பேசிய பேச்சு, இங்கிட்டு thirumavalavan அவர்கள் பேசிய பேச்சு அப்படிங்கிறது இவர்களுக்குள்ள ஏதோ முரண்பாடு ஏற்பட்டிருக்கோ அப்படிங்கிற ஒரு விவாதத்தை தற்பொழுது கிளப்பியிருக்கு. அது இன்னும் செய்தித்தாள்கள்லையும் நிறைய உங்களை போன்ற அரசியல் விமர்சகர், பத்திரிகையாளர்கள்லாம் பேசவும் தொடங்கியிருக்காங்க. நீங்க இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
thirumavalavan அவர்கள் வந்து தலித் பிரச்சனையை தாண்டி ஈழ அரசியல் பேசுகிறார், இஸ்லாமியர்கள் விடுதலை குறித்து பேசுகிறார், பொது அரசியல் அத்தனை பொது நீரோட்டத்திற்கான எல்லா அரசியலையும் பேசுகிறார் என்பதன் மூலமாக தலித் அரசியலை அவர் கைவிட்டு விட்டார் என்றொரு குற்றச்சாட்டை வந்து அந்த உள்ளுக்குள் இருப்பவர்களுக்கு ஒரு முணுமுணுப்பாக ஏற்கனவே இருக்கிறது. அவர் தலித் அரசியலை தான் செய்ய வேண்டும். ஒரு உதாரணத்திற்காக படையாச்சி என்று சொல்லக்கூடிய அந்த சமூகம், இடைநிலை ஆதிக்க சமூகமாக இருக்கக்கூடிய வன்னியர்களோ, தென் மாவட்டங்களிலே முக்குலத்தோர்கள் என்று சொல்லக்கூடிய தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்களோ, பட்டியலினம் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களையோ அல்லது வந்து பலவீனப்பட்டவர்களையோ தாக்குகிறார்கள், அவமதிக்கிறார்கள், ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் என்கிற இடத்திலே வன்னியர்களிடமிருந்து பட்டியலின மக்களையும் முக்குலத்தோர் சமூகத்தில் இருந்து பட்டியலின மக்களையும் பாதுகாக்கிற வேலைதான் திருமாவளவனுடைய வேலையே தவிர பார்ப்பனிய எதிர்ப்பு பேசுவது, சனாதன எதிர்ப்பு பேசுவது என்கிற தத்துவார்த்தமான சிந்தனைக்குள்ளே போக வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. இவர்களிடமிருந்து எங்களை தாக்காமல் இவர்களிடமிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கோருவதுதான் எங்களுடைய பிரச்சனை. அவர்கள் தான் எங்களை எங்களை வந்து அடிக்கிறாங்க, அவங்க தான் வந்து எங்களுடைய பெண்கள் சார்ந்த ஆணவ கொலைகளை செய்கிறாங்க, இது போன்ற பார்வை இருக்கிறது. அப்ப தலித் அரசியல் என்கிற வட்டத்தை திருமாவளவன் தாண்டி விட்டார். அந்த அடையாள அரசியலுக்குள்ளே அவர் நிற்கவில்லை என்பதை ஒரு குற்றச்சாட்டாக சில பேர் பார்க்கிறாங்க அந்த சமூகத்தை சேர்ந்தவர். ஆனால் திருமாவளவன் என்ன சொல்லுகிறார்னா, ஊர் வேறு ஊரு வேறாக இருக்கிறது, சேரி வேறாக இருக்கிறது. ஊருக்கும் சேரிக்கும் நடுவிலே இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்த தீண்டாமை சுவரை வேண்டுமானால் நம்ம இடித்து விடலாம். கண்ணுக்கு தெரியாமல் ஒவ்வொருவருடைய மனதுக்குள்ளேயும் ஒரு தீண்டாமை சுவர் வந்து எழுப்பப்பட்டிருக்கிறது. அதை உடைப்பதுதான் என்னுடைய வேலை என்கிற கருத்தியல் பிரச்சாரத்தை திருமாவளவன் அவர்கள் பேசுகிறார். அப்போ பொது சமூகம் நம்ம ஏற்றுக்கொள்ளுகிற இடத்திற்கு நகர வேண்டும், பொது சமூகத்தோடு தலித் சமூகம் கலக்க வேண்டும், தனிமைப்படக்கூடாது என்பது திருமாவளவன் கருத்தாக இருக்கிறது. பொது சமூகம் நமக்கு எதிரி தான், அவன் ஒரு நாள் நமக்கான ஆளா இருக்கவே மாட்டான், அவனோடு சேர்வது என்பது சாத்தியமே கிடையாது. நீ தலித்து மக்களை பாதுகாப்பது சம்பந்தமாக என்ன அஜெண்டா வைத்திருக்கிறீர்கள், என்ன நீங்கள் தீர்மானம் வைத்திருக்கிறீர்கள், என்ன செயல் திட்டம் வைத்திருக்கிறீர்கள் என்கிற கோபத்தினுடைய அந்த எல்லைக்குள்ளே நின்று ரஞ்சித் பேசுகிறார். இப்படித்தான் இந்த இது ஒரு ஒரு நட்பு முரண் தான், பகை முரண் என்று நான் பார்க்க மாட்டேன். ரெண்டு பேரையும் எதிர் எதிர் துருவமாகலாம் நாம் சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
நம்ம இவ்வளவும் பேசிட்டு ரஞ்சித் அவர்கள் சொல்றாரே, நாங்கள் எப்போதும் எங்கள் அண்ணனுக்கு எதிரானவர்கள் அல்ல அப்படிங்கிறார் இல்லையா?
இல்லை, அப்படி சொல்லு அவர் சொல்லி கொண்டாலும் திமுகவை அவர் கடுமையாக எச்சரிக்கிறாரே, நாங்க நாற்பது சதவீதம் இருக்கிறோம், எங்களை தாண்டி நீங்கள் வந்து யாருமே வந்து நீங்கள் வந்து சென்னையை ஆட்சி செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு அவர் வந்து மிரட்டுறாரு, அரசாங்கத்தை அவர் வந்து மிரட்டுறாரு. அப்ப திமுக கூட்டணியிலே திருமாவளவன் இருக்கிற போது திருமாவளவனுக்கு அது தருகிற நெருக்கடி தானே அது. நான் என்ன சொல்றேன்னா, அதிகாரத்துக்கு பக்கத்தில் இருந்து கொண்டு கோரிக்கைகளை நிறைவேற்றுகிற இடத்துல திருமாவளவன் இருக்கிறார். அவர் நாடாளுமன்றத்துக்கு போகிற இடத்துல இருக்கிறார். சட்டமன்றத்திலே ஒலிக்கக்கூடிய இடத்துல அந்த கட்சியினுடைய பிரமுகர்கள் பேசக்கூடிய இடத்துல அந்த கட்சி இருக்கிறது. சட்டமன்றத்தில் பேசுறதா நம்ம வீதியில ரெண்டு பேசுறதா ரெண்டு கேள்வி இருக்கிறது. வீதியில ரெண்டு தான் திருமாவளவன் கடந்த காலத்துல பேசியிருக்கிறாரு. இப்ப அதை சட்டமன்றத்தில் பேசக்கூடிய குரலாக மாறி இருக்கிறாரு, நாடாளுமன்றத்தில் பேசுற குரலாக மாறி இருக்கிறாரு. மறுபடியும் நீ வீதிக்கு வா, சட்டமன்றத்துக்கு போகாத, நாடாளுமன்றத்துக்குலாம் போகாத, வா வீதிக்கு வா அப்படின்னு தானே கூப்பிடுறீங்க நீங்க. இது எப்படி சரியா இருக்க முடியும்? திமுகவினுடைய அரசியலுக்குள்ள சில பேர் சாதி ஆதிக்கவாதிகள் வேண்டுமானால் இருக்கலாம். திமுக சாதி கட்சியா என்கிற கேள்வி இருக்கிறது. அது சமூக நீதி கட்சி, சாதி கட்சி அல்ல. எல்லா சமூகங்களுக்குமான ஒரு நீதியை பெறுவதற்காக தான் அது கடந்த காலங்களிலே உருவாக்கப்பட்டது. எல்லா அதிகாரத்தையும் வந்து உயர் சாதிக்காரன், ஆதிக்க சாதிக்காரன், பார்ப்பனர்கள் குவித்து வைத்திருந்த போது, கல்வி அதிகாரம் எல்லாவற்றையுமே அங்கே குவித்து வைத்திருந்த போது, அது பிற்படுத்தப்பட்டவனுக்கு கிடைக்க வேண்டும், தாழ்த்தப்பட்டவனுக்கு கிடைக்க வேண்டும், சிறுபான்மை மக்களுக்கு கிடைக்க வேண்டும், பெண்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கிற இடத்திற்கான போராட்டம் தான் சமூக நீதி போராட்டம். ராமதாஸ் சமூக நீதி எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறான்னா, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைச்சா போதும்னு புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. திமுகவினுடைய சமூக நீதி என்பது எல்லா தரப்பு மக்களுக்குமான அதிகார பகிர்வு தான் திமுகவினுடைய சமூக நீதி. அப்ப திமுக வந்து பட்டியலின மக்களுக்கு எதிரான கட்சி அல்ல. அம்பேத்கரின் குரல் தான் பெரியாரின் குரல். அது வடக்கே ஒலித்த குரல் என்றால் இது தெற்கே ஒலித்த குரல், அவ்வளவுதான். இரண்டுமே நமக்காக வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்கான குரல் தான். அதில் பிரிவினை பார்ப்பது இருக்குல்ல, பெரியாரை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற ஒரு குரல் இருக்குல்ல, அந்த பகையை ஏன் கொண்டாட வேண்டும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, இந்த பிளவுகளை ஏன் கொண்டாட வேண்டும் என்கிற கேள்வி இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான கேள்வியா நான் பார்க்கிறேன்.
இப்போ நீங்கள் சொல்வது thirumavalavan முன்னெடுத்த அரசியலிலிருந்து வெளிவிட்டு அடுத்த எல்லைக்கு போய்விட்டார், அவர் தலித் மக்களை காப்பாற்றக்கூடிய அரசியலை பேசவில்லை அப்படிங்கிறத தான் ரஞ்சித் பேசுகிறாருங்கிறீங்க.
தலித் மக்களுக்காக thirumavalavan பேசுகிறார்.
அப்போ எந்த இடத்துல முரண்படுறாங்க இவங்க?
தலித் மக்களுக்காக மட்டுமே பேச வேண்டும் என்கிற இடத்துல முரண்படுகிறார்கள்.
இப்போ நீங்கள் இதில் எது சரின்னு பார்க்குறீங்க உங்களுடைய பார்வை?
திருமாவளவனுடைய பார்வை தான் சரியானது.
எதை எதன் அடிப்படையில்?
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப அஜித் அவர்கள் திரைப்படம் எடுக்கிறாரு, தலித்து மக்கள் மட்டுமே, அவர் சார்ந்து அவர் பிறந்திருக்கக்கூடிய சமூகம் மட்டுமே படம் பார்த்தா படம் ஓடுமா?
ஒட்டுமொத்த மக்களுக்கும் தான் படம் எடுத்தாங்க.
இதுதானே தேர்தல் அரசியல். நான் நான் புரிதலுக்காக சொல்றேன். திரையரங்குக்கு வருகிறவன் என் ஜாதிக்காரை மட்டும் படம் எடுத்தா போதும்னு யாராவது சொல்ல முடியுமா? எந்த எந்த டைரக்டரா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லையா? அப்ப எல்லா தரப்பு மக்களாலும் கொண்டாடப்படுகிற ஒரு நிலை தானே இது. சாதி என்பது ஒரு மனநோய். அந்த மனநோய் தீர்க்கப்பட வேண்டும்ங்கிறதுல நான் வந்து மாற்று கருத்து இல்லை. இப்ப நமக்கு நோய் இருக்குன்னா நம்ம என்ன செய்யறோம்? நோயாளிகள் மட்டுமே ஒன்று கூடுனா போதுமா? டாக்டர் வேணாமா? அதைத்தான் thirumavalavan சொல்றாரு. பிற சமூகங்களோடு உரையாடணுங்கிறதான இங்கே ஜனநாயகம் என்பது என்ன? என்னுடைய என்னுடைய பாதிப்பை நீ புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்வதன் மூலமாக கடந்த காலங்களிலே நடந்த வன்கொடுமைகள் நடக்கக்கூடாது என்பதற்கு நாம் அனைவரும் மனிதர்களாக ஒன்று கூட வேண்டுங்கிறத சமத்துவம் என்பது அங்குதானே முடியும். என் ஜாதிக்காரை மட்டுமே திரண்டால் விடுதலை கிடைத்து விடுமா? அப்ப நான் என்ன செய்றேன்? பாபர் மசூதியை இடிச்சது தப்புன்னு பள்ளிவாசல் தெருவிலே முஸ்லிம்கள் மட்டுமே திரண்டு பேசிக்கொண்டே இருந்தால் மதச்சார்பின்மை உறுதிப்படுத்தப்படுமா? இஸ்லாமியர் அல்லாதவர்கள் அவர்களின் வழிகளை உணர்கிற பட்சத்துல, ஜனநாயகத்தினுடைய குரலாக அது மாறுகிற பட்சத்துல, அது சட்டமாகும் பட்சத்துல, அது நீதிமன்றத்திலே ஒழிக்கும் பட்சத்துல தானங்க சிறுபான்மை மக்களுக்கான நீதி கிடைக்க முடியும். இல்லைங்க, நாங்க எங்க ஜமாத்திலே பேசி தீர்த்துக்கிறோம்னு சொல்ல முடியுமா?
அதைத்தான் இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். இவர்கள் பேசுவது வந்து அரசியலினுடைய முதல் நிலை, படிநிலை.
இதையெல்லாம் கடந்து எப்போதோ வந்து விட்டார் திருமா அவர்கள் அப்படிங்கிறீங்க.
ரஞ்சித்தினுடைய இடத்துல தாங்க thirumavalavan கடந்த காலத்துல நின்றாரு. இருபது இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் தொடங்கிய இடம், அவர் மதுரையில் அரசியலை தொடங்கினாரு.
சும்மா அங்க
நீங்க அதை சென்னையில தொடங்குறீங்க, அவ்வளவுதான். அவர் இருந்த இடம் தானே. அவர் படிச்ச பள்ளிக்கூடத்துல அவர் பல்கலைக்கழகம் ஆயிட்டாரு, நீங்க பள்ளிக்கூடத்துல இருக்கீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
இல்ல இல்ல சார், இப்ப நீங்க சொல்லும் பொழுது மதுரையில் திருமா அவர்கள் தொடங்கிய அரசியல் இப்பொழுது எந்த கட்டத்தில் இருக்கு? ஓகே, இப்ப ரஞ்சித்
அவர் தொடங்கும் போது தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொன்னாரு. தலித் பேந்தர் ஆஃப் இந்தியான்னு சொல்லி ஒரு அமைப்பு, அவர் அரசு ஊழியர். காவல்துறையில வந்து தடயவியல் துறையில வந்து ஆய்வாளராக வந்து அவர் மதுரையில வேலை பார்க்கும் போது தலித் பேந்தர் ஆஃப் இந்தியாவினுடைய அமைப்பு கூட்டங்கள்ல, ஒரு அரை கூட்டங்கள்ல, சின்ன சின்ன கூட்டங்கள்ல குழு அரசியலுக்குள்ள அவர் இருந்தாரு. அப்பொழுது அங்கு தலைவராக இருந்த மலைச்சாமி என்பவர் வந்து திடீர் மரணம் அடைந்த போது பேச்சாற்றல் மிக்க, சிந்தனையாற்றல் மிக்க thirumavalavan அந்த இடத்திற்கு தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும் என்று அங்கிருப்பவர்கள் விரும்பியதனுடைய விளைவாக அவர் வந்து அந்த அரசியலுக்குள்ள வந்தார். வரும்போது அவர் தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு ஒரு நக்சல் அமைப்பு போல, ஒரு கழக அமைப்பை போல, சாதிக்கு எதிரான கழகத்தை தான், சாதி ஆதிக்கத்துக்கு எதிரான கழகத்தை தான் அவர் பேசினாரு. அப்பொழுது அவர் பேசிய பேச்சுக்கள்லாம் ஒரு தீப்பிடித்து எரிந்தது போல இருக்கும். ஒரு எரிமலை வந்து ஒரு அனலை கக்குவதை போன்ற பேச்சாற்றல் இருக்கும். இன்றைக்கு நீங்கள் சீமானை பார்த்தலாம், இன்னைக்கு டூ கே கிட்ஸ் வியக்கிறானே, அதை விட பல மடங்கு, ஆயிரம் மடங்கு வந்து அற்புதமான பேச்சாற்றலோட எழுச்சிகரமான ஒரு உரையாற்றலை வந்து அவர் நிகழ்த்தினாரு. ஆனால் அதெல்லாம் நடைமுறையில என்னவாக மாறியது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. பல பேர் தோழர்கள் வழக்குக்கு ஆளானாங்க, பல்வேறு சிக்கலுக்கு ஆளானாங்க. அவருடைய திருமண வாழ்க்கையே தொடர்ச்சியாக வந்து வழக்குகளோட சம்பந்தப்பட்டதுனால தான் அவர் சிறைக்கு எப்போ வேண்டுமானாலும் போகலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் நான் பலியாகலாங்கிற அச்சத்தின் காரணமாக தான் திருமண வாழ்க்கையை அவர் தள்ளி வச்சார். அப்புறம் அவருக்கு திருமணமே நடக்கலை. இவ்வளவு போராட்டங்களை கடந்து ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் விசிகா மேல இருந்துச்சு. மூப்பனார் தான் அவரை அழைத்து, இந்த பாதையில போனேன்னா உன்னை அழிச்சிருவாங்க, உன்னை ரவுடின்னு சொல்லி என்கவுண்டர்ல போட்டுருவாங்க, பல சிக்கல்கள் வருகிறது, காவல்துறையில் இவ்வளவு வழக்கு இருக்கு, இந்த பாதையில் போனால், ஜனநாயக பாதையில போனாதான் நீ வந்து இந்த உரையாடலை வந்து மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க முடியும், இல்லாட்டினா ஒரு குழு அழிக்கப்பட்டதாக, வன்முறை குழு அழிக்கப்பட்டதாக மாறிடும், சூழல் மாறிடும் என்று சொல்லி மூப்பனார் தான் அரசியலுக்கு அழைத்தார் அவரை. அதற்கு பின்புதான் அவர் ஜனநாயக பாதையை தேர்வு செய்கிறாரு. அது வெற்றிகரமாகவும் அவர் வந்து பல லட்சம் வாக்குகளை பெற்றவராக மாறி தவிர்க்க முடியாத சக்தியாக மாறி இருக்கிறாரு. சனாதனத்திற்கு, பாஜகவிற்கு, மதவாதத்திற்கு ஒருபோதும் துணை போகாத அரசியலை அவர் செய்திருக்கிறாரு. பாஜக தொடர்ந்து thirumavalavan ஐ அணுகி கொண்டே இருந்தார்கள். ராஜ்யசபா தர்றோம், மத்திய அமைச்சர் தர்றோம், கடந்த பத்தாண்டுகளாக முயற்சி செஞ்சாங்க. என் மக்களை நீ அடியாள் வேலைக்கு கூப்பிடுற, நீ ஒரு நாள் சமத்துவத்திற்கு அழைக்க மாட்ட, பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலம் நடக்குது, பிள்ளையார் ஊர்வலம் நடக்குதுன்னு சொன்னா அங்கு கலகம் செய்வதற்கு நீ ஆளை கூப்பிடுற, என் மக்களை நீ அடியாள பயன்படுத்த முடியாது, நான் அரசியல் படுத்துகிறேன்னு அவர் அதை தவிர்த்தாரு. நீங்க என்ன செய்றீங்கன்னா, நாம் தலித்துக்களாக ஒன்று திரண்டால் போதுங்கிற இடத்துக்கு வர்றீங்க.
இப்ப நீங்க சொல்லும் போது சார், இருபத்தைந்து வருடத்துக்கு முன்பு மதுரையில் திருமா அவர்கள் தொடங்கினார், இன்று ரஞ்சித் சென்னையில் துவங்குகிறார் அப்படிங்கிறத சொல்றீங்க. ரஞ்சித் தனிப்பாதையில் பயணிக்க விரும்புகிறாரா?
ரஞ்சித்துக்கு அரசியல் ஆசை இருப்பது என்பது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை, அது ஒன்றும் புதிய விஷயம் அல்ல.
இல்லை, அதை
தங்கலான் படம் தங்கலான் படம் வெற்றி பெற்றால் அவர் தொடர்ந்து திரைப்படம் இயக்குவார். போகலைன்னா அவர் அரசியலுக்கு தான் வரப்போறாரு.
இல்லை அதற்கான சந்தர்ப்ப சூழல் தற்பொழுது அமைந்திருப்பதா அவரும் பார்க்கிறாராங்கிற கேள்விதான்.
அவங்க திருமாவளவனுடைய அரசியலை வந்து பாஜகவால் எதிர்கொள்ள முடியல, சனாதன எதிர்ப்பை எதிர்கொள்ள முடியல. ஒரு மாற்று சக்தியை உருவாக்க வேண்டும் என்கிற நிர்பந்தம் வந்து மற்றவர்களுக்கு இருக்கிறது.
மற்றவர்களுக்குன்னு நீங்க
அதற்கு பாஜக போன்ற பல அமைப்புகளுக்கு இருக்கிறது, வலதுசாரிகளுக்கு இருக்கிறது, அதிமுகவுக்கு கூட இருக்கிறது, பாஜகவுக்கு இருக்கிறது.
அதோடைய
மற்ற இந்த எதிர்முகாம்ல எல்லாருக்குமே திருமாவளவன் வந்து திமுக கூட்டணியை விட்டு வெளியேற்ற முடியவில்லை, பாஜக பக்கம் வரவழைக்க முடியவில்லை என்கிற நிர்பந்தம் இருக்கிறது. வேற ஒரு வெற்றிடம் இருக்கிறது, அதற்கு எதிர்ப்புரல் தேவைப்படுகிறது. காவல்துறை விசாரணை பல கோணங்கள்ல விசாரிக்கிறான். ஒவ்வொரு விசாரணையிலையும் வேறு வேறு ரவுடிகள் வாக்குமூலம் தர்றான். எங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு, இந்த இட பிரச்சனை இருந்துச்சு, ரியல் எஸ்டேட் பிரச்சனை இருந்துச்சு, ஸ்கிராப் பிரச்சனை இருந்துச்சு, அதுல போட்டி இருந்துச்சு, இவர் குறுக்கிட்டாரு சொல்றான். கடைசியா என்ன சொல்றான்? ஆருத்ரா நிதி மோசடியில அவர் தலையிட்டாருங்கிறான்.
இது தற்போது வரைக்கும் உறுதிப்படுத்தப்பட்டு இதுதான் ஸ்டேட்மெண்ட்னு வரல. இது மாதிரியான தகவல்கள் தற்பொழுது வெளிவந்திருக்குது. அவ்வளவு.
ஆமா, விசாரித்த வரைக்கும் உள்ள தகவல்கள் இது, எதையும் நாம் உறுதிப்படுத்த முடியாது. ஆனாலும் என என்ன என்னுடைய நம்மளுடைய அறிவுக்கு எட்டின வரைக்கும் இதுவரைக்கும் விசாரணையினுடைய எல்லையில் பார்க்கிற போது இது ஆருத்ரா தான் இதற்குள்ள பெரிய விஷயமாக தெரிகிறது. ஏன்னா ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அது வழக்கு பதிவாக இருக்கிறது, ஐயாயிரம் கோடி வரைக்கும் அது மோசடியாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அதுல ஆளுங்கட்சிக்கு மத்திய அரசாங்கத்துக்கு பெரிய தொடர்பு இருக்கிறது, அந்த கட்சிக்காரர்களுக்கு பாஜக காரர்களுக்கு பெரிய தொடர்பு இருக்கிறது. ஆர் கே சுரேஷ்ல இருந்து அண்ணாமலை வரைக்கும், அமர் பிரசாத் ரெட்டி வரைக்கும் பல பேரோடு அது கனெக்ட் ஆகி இருக்கிறது. அவங்க நேரடியாகவே ஹரீஷ் என்பவர் அந்த கட்சி நிர்வாகியாக இருந்திருக்கிறாரு. அப்ப தொடர்ச்சியாக அவர்களுடைய முகாமிலே தான் இது நடந்திருக்கிறது என்கிற போது அந்த ஓனரை இவர் மிரட்டினாரு, பணம் கேட்டாரு. அது மக்களுக்காக பணம் கேட்டாரா அவருக்காக கேட்டாரான்னு நமக்கு தெரியல. ஆனா பணம் மக்களுக்காக கேட்டதாக சொல்லப்படுகிறது. அது நம்ம விசாரணையில தெரிய வரும். எனவே அவர்கள் வந்து கூலிப்படையை வைத்துக் கொண்டு இவரை கொலை செய்து விட்டார்கள் என்கிற மாதிரியான கருத்து இருக்கு.
அதான் ஏமாற்ற
அப்போ இது விசாரணையினுடைய இறுதி கட்டத்தில் வந்து அது தெரிய வரும். இதுவரைக்கும் சொல்லப்பட்ட விசாரணை வளையத்துக்குள்ள ஆருத்ரா தான் மிகப்பெரிய அளவிலே உறுத்தலாக இருக்கிறது.
அதான் சார், ஏமாற்றப்பட்ட மக்களுக்காக அவருடைய பணத்தை கேட்டதாகவும் இருக்கலாம் தான்.
அப்படி இருக்க வேண்டும் நம்ம ஆசைப்படுறோம், அவ்வளவுதான். அப்படியும் இருக்கலாம்.
ஓகே சார், இப்
விசாரணையினுடைய பல்வேறு கோணங்கள்ல அதுவும் ஒரு கோணம். இதை வந்து வேற சிலர் மறுக்கிறாங்க, அதுக்காக நான் அந்த கருத்தை சொல்றேன்.
இப்போ நீங்கள் அந்த ரஞ்சித் அரசியல் அதற்கு வருவோம் சார். ரஞ்சித் அவர்களுக்கு அரசியல் ஆசை நீண்ட காலமாக இருக்கிறது, அதற்கான சூழல் தற்பொழுது அமைந்திருக்கிறது, அதைத்தான் அவர் முன்னெடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறீங்க இல்லையா? அது அதை அது திருமாவுக்கும் அவருக்குமான அந்த உறவு இருக்குல்ல, அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்கிற.
இல்லை, thirumavalavan வந்து வளர்ந்து விட்டார். அவர் வந்து கட்சி வந்து தமிழ்நாடு முழுக்க கிளை பரப்பி ஆந்திராவுக்கெல்லாம் அந்த கட்சி வளர்ந்துருக்கிறது.
ஆமாம்,
அது ஒரு தேசிய கட்சியை போல அது மாறிக்கொண்டிருக்கிறது. இவர் தொடக்க நிலையில இருக்கார். இவருக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கிறது, இவருக்கு என்ன அரசியல் செய்ய முடியும், எதிர்காலத்தில் அவர் என்ன சாதிக்க முடியுங்கிறத அவர் நிரூபிக்கணும். அவர் சினிமாவில் நிரூபிச்சிருக்கிறார், வெற்றி பட இயக்குநராக இருந்திருக்கிறாரு. அவருடைய அவர் திரைக்கலைஞராக வெற்றி பெற்றவர். அது ஒரு விஷயத்துக்கு நீங்க வந்து ஒரு துறையில நீங்கள் பெற்ற வெற்றி என்பது இன்னொரு துறைக்கு பயன்படாது. இன்னொரு துறையில நீங்க தொடக்கத்துல இருந்து ஜீரோல தான் ஆரம்பிக்கணும். அதனால திரைத்துறையில் பெற்ற வெற்றி என்பது அரசியல் வெற்றியாக மாறிவிடாது. அதற்கு நிறைய போராடணும். பதினாலு வருஷம் தொண்டத்தனி போக கத்தி இப்போதான் சீமான் எட்டு பர்சன்ட் தாண்டி இருக்கிறாரு மாநில கட்சி அங்கீகாரத்தை. இன்னும் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை ஒரு கவுன்சிலரை அனுப்ப முடியாத கட்சியாக தான் நாம் தமிழர் கட்சி இப்போ இருக்கு. அப்போ அவ்வளவு எளிதான பாதை அல்ல. சீமானுக்கு வந்து அவர் பேசுவது உண்மையா பொய்யாங்கிறத தாண்டி ஒரு வசீகரம் இருக்கிறது.
இல்லை சார், இப்போ அவர் ரஞ்சித் அவர்கள் நாங்கள் எங்கள் அண்ணனுக்கு எதிராக நிற்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னதற்கு பிறகும் அவர் அரசியல் ஈடுபாடு போன்ற நோக்கத்தோடு நகர்கிறார் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல, அது எதன் அடிப்படையில் இந்த பார்வையில் தான் நகர்கிறான்னு சொல்கிறீங்க?
அவர் வெளிப்படையாக நீங்கள் எங்கள் சமூகத்துக்கு துரோகம் இழைச்சிட்டீங்கிறத அவர் வேற வேற கோணங்களில் சொல்றாருல. அரசை குற்றஞ்சாட்டுகிற போது அரசுக்கு சார்பாளர்களுக்கும் அரசினுடைய கூட்டணியில் இருப்பவர்களுக்கும் சேர்த்து தானே அது.
ஆமாம், அரசுக்கு இப்போ thirumavalavan
நேரடியாக பெயர் சொல்ல முடியாது இல்லையா? இப்ப நேரடியாக பெயர் சொல்லுகிற போது அது பங்காளி சண்டையா மாறிடுங்கிறதுனால அரசின் மீது குற்றச்சாட்டு சொல்வது அப்படிங்கிறப்ப அவருக்கு அது தருகிற நெருக்கடி தானே.
ஆனால் இங்கிருந்து thirumavalavan அவர்களை அளிக்கக்கூடிய பதில்களை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அவரும் தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்கார் அவர்.
thirumavalavan அவர்கள் என்ன சொன்னாங்க? நீங்க நினைவேந்தல் நடத்துவதாக இருந்தால் தனியாக நடத்துங்க, திமுக அரசுக்கு எதிரான விஷயமாக மாற்றுகிற முயற்சி இதற்குள் இருக்கும் பட்சத்தில் கூட்டணிக்கு நெருக்கடி வரும், அது அரசியலை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் தனித்து நினைவேந்தல் நடத்தி கொள்ளுங்கள், யாரோடும் கும்பல் சேராதீர்கள்னு சொல்லிட்டார்.
ஆமாம்,
அவ்வளோதான், நாகரிகமாக சொல்லிட்டார். யாரையும் தனிப்பட்ட முறையில் அவர் யார் பெயரையும் குறிப்பிடலை, யாரையும் தாக்கவும் இல்லை. இவர் தான் அவர் பெயரை குறிப்பிட்டு பேசிட்டார், அவர் பெயர் குறிப்பிடல.
சரி சார். இப்போ அதற்கப்புறம் இந்த வழக்கு விசாரணைக்கு வரலாம். அடுத்தடுத்த ரவுடி பட்டிகள் இதில் இணைச்சிக்கிட்டே இருக்காங்க. புது புது நபர்களை போலீசார் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. வழக்கு எந்த நிலைமையில இருக்குது? அடுத்ததாக இது எப் எந்த கோணத்தை நோக்கி நகரும் அப்படின்னு பார்க்குறீங்க? ஏன்னா மீண்டும் காவலில் எடுத்திருக்காங்க.
இல்லை, அவர்கள் தருகிற வாக்குமூலத்தினுடைய அடிப்படையிலே இது விசாரணை வளையம் வந்து விரிவடைந்து கொண்டே போகிறது. நிச்சயமாக உண்மை வெளியில் வந்து தீரும். ஏன்னா இந்த அரசுக்கு இது ஒரு தலைவலியாக மாறி இருக்கிறது. ஏனென்றால் தொடர்ந்து கள்ளச்சாராய சாவு முடிந்தவுடனே இந்த கொலை நடந்ததுக்கு பின்னால ஏற்கனவே வேங்கை வயல் வந்து ஒரு இந்த அரசுக்கு ஒரு களங்கமாகவே மாறிவிட்டது.
ஆமாம்,
அவங்க வந்து தண்ணீர் தொட்டியை இடித்துட்டு அவங்க வந்து மாற்று ஏற்பாடு செய்து கொடுத்துருக்குறாங்க. அங்கே சமூக நல்லிணக்கத்துக்கு ஊறு விளைவிக்காத வண்ணம் அவர்களை வந்து முடிந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. சாதி என்பது நெடுங்காலத்து பிரச்சனை. ஒரு அரசாங்கம் மூன்றாண்டு காலம் இருக்கிறதுனாலேயே அந்த பிரச்சனையை தீர்த்து விட வேண்டும் என்று சொல்வது வந்து கேன்சருக்கு வந்து ஒரு தலைவலி மாத்திரை போட்டுக்கோங்க அப்படின்னு சரியா போயிருன்னு சொல்றது மாதிரி தான் அது. அது நீண்ட கால பிரச்சனை. அது சமூகத்துக்குள் சீர்திருத்தப்பட வேண்டிய விஷயம். ஒரு அரசாங்கம் வந்து காவல்துறையை வைத்துக்கொண்டோ லத்தியை வைத்துக்கொண்டோ துப்பாக்கியை வைத்துக்கொண்டோ சாதி அழித்து விடவே முடியாது.
மிரட்
எனவே சாதியை விட்டு வெளியேறணும்னா அது அது பல கார பல விஷயங்கள் பேச வேண்டியிருக்கிறது. புரட்சிகரமான மாற்றத்திற்கு நான் இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன் அம்பேத்கர் சொல்றாரு. இந்து மதத்தை அப்போ அவர் குறிப்பிட்ட மதத்தை விட்டு வெளியேறுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்களான்னு கேட்டால் அது வேற கருத்தை உருவாக்கும். ஒரு மதவாதத்தின் பக்கம் போறாரு இவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பல விமர்சனங்கள் அதற்குள்ள இருக்குது.
நம்ம அதற்குள்ள
அதனால ஒரு அரசின் பக்கமாக அதை அதை வந்து குற்றஞ்சாட்டுவது என்பது ஒரு முழுமையான விஷயமாக நான் கருதலை. அது ஒரு ஒரு தற்குறித்தனமான ஒரு கருத்து. அது
இப்போ நம்ம அதற்குள்ளே போகல சார். இந்த வழக்கில் இப்போ ஹரிகரனை மீண்டும் எடுத்திருக்காங்க. அந்த சம்பவம் செந்தில் அவர்களை விசாரணை வளையத்துக்குள்ள அடுத்ததாக
இல்லை, சம்போ செந்தில் என்பவர் வந்து ஆறாண்டு காலமாக தேடப்படுகிற குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு.
அவர் தலைமறைவாக பல காரியங்களை செய்துவிட்டு கடல் மார்க்கமாக வந்து கள்ளத்தோணி ஏறி இலங்கைக்கு போயிடுவார், வேற நாடுகளுக்கு போயிடுவார். அவர் இப்போ தாய்லாந்தில் இருக்கிறாருன்னு வேறு வேறு அது வெளிநாட்டில இருந்து ஆப்ரேட் பண்ணுறாருங்கிறாங்க. இணையதளத்தின் வழியாக ஆன்லைனில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறது கேட்டிருப்பீங்க உலகமயமாக்கல்ல. இன்னைக்கு ஆன்லைனில் வந்து ஒரு கூலிப்படையே நடத்தி கொண்டிருக்கிறார் என்கிற தகவல் வருகிறது. அதனால இங்கே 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 இருக்கிறவர்களையெல்லாம் அவர்கள் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
உண்மையில இந்த
அஞ்சலையிலிருந்து பல ஆட்கள் இங்கே இருக்கக்கூடிய மலர்கொடி, அஞ்சலை, இந்த ரவுடிகளை ஹரிஹரன், ஹரிதரன் என்று பல பேரை வந்து இவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் வழக்கை வந்து இந்த பிரச்சனையை வந்து வேறொரு இடத்திலிருந்து ஒருவர் இயக்குவதாக வந்து தேடப்படும் குற்றவாளியாக சம்பவ செந்தில்ங்கிறவர் இருக்கிறார்.
அவரையும் உள்ள கைது செய்யப்படும் பட்சத்துல,
ஆமா, அந்த வழக்கையும் அவரையும் விசாரிக்கும் பட்சத்துல தான் இந்த உண்மை வெளிப்படும் என்கிற சூழல் இருக்கும் பட்சத்துல இந்த வழக்கு விசாரணை என்பது
ஏன்னா இப்ப கூட அவர் தான் குற்றவாளி, அவரை தேடுகிறோங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு வரல, அவரும் சம்பந்தப்பட்டிருக்காரு.
இல்லை. இன்னொன்று, ஒரு வழக்கு விசாரணை முடிவுக்கு வர்றதுக்கு முன்னால் அனைத்தையுமே காவல்துறை வெளியிட வேண்டும் என்கிற அவசியமும் கிடையாது.
ஆ, அப்ப வியூகத்தின் அடிப்படையில் செய்திகள் வெளியாகிறது.
ஆமா, நீங்க சம்பவ செந்தில தேடிக்கொண்டிருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இன்னொரு உண்மை குற்றவாளி பக்கம் அவங்க நெருங்கி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, வேறொரு பக்கம் போகவும் வாய்ப்பு இருக்கு. அதனால காவல்துறை வந்து இப்போதைக்கு இருக்கு ஏதாவது நடவடிக்கையே எடுக்கல இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கம் படுத்து தூங்குது, யாரை பட்டியல் இனத்தை பாதுகாக்கலங்கிற கூக்குரல்களுக்காகத்தான் இவ்வளவு தகவலை வெளியிடுறாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த மூன்றாண்டு காலத்துல என்கவுண்டர் முதல் முறையாக நடந்தது இந்த நிர்பந்தத்தின் காரணமாக தான். என்கவுண்டர் என்பது சட்டவிரோத படுகொலை, அது திமுக அரசு செய்தாலும் தவறு தான் அது. ஆனால் அப்படி ஒரு நிர்பந்தம் ஏன் வந்ததுன்னா, சட்ட ஒழுங்கை வந்து இவங்க சீர்குலைச்சிட்டாங்க, இந்த அரசு நடவடிக்கை எடுக்கலை, அப்போ சட்ட ரீதியாக கோர்ட்டில் போய் ஒருத்தரை நிறுத்தி குண்டர் வழக்கில் வந்து ஒரு கைது செய்கிறதா வந்து மக்கள் வந்து எப்பயா அவனையெல்லாம் தண்டிக்க போறீங்கிற மக்கள் ஏற்றுக்கொள்ளலை. பொது புத்தியை வந்து நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காக தான் ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் இருக்கிறவர்கள் மீதெல்லாம் திடீர்னு துரை என்கவுண்டர் ஆகிறாரு, இந்த பக்கம் வந்து திருவேங்கடம் என்கவுண்டர் ஆகிறாரு. இதெல்லாம் வந்து இந்த இந்த நெருக்கடியின் காரணமாக தான் நிகழ்ந்தது.
அரசுக்கு ஏற்பட்ட நெருக்கடியை சம
ஆமா, அரசின் மீது ஒரு அழுத்தத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். அந்த அழுத்தத்திற்காக அரசு இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறதுன்னு நான் பார்க்கிறேன்.
ஓகே சார். அப்போ இந்த வழக்கில் தற்பொழுது வரை உண்மை குற்றவாளி யார் என்பதை வந்து போலீஸ் வெளியிடலை, கூடிய விரைவில் வெளியிடுவார்கள் என்கிறார்.
நிச்சயமா நான் நம்புறேன், உண்மையான குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னால் நிறுத்துவார்கள், நீதி கிடைக்கும் நான் நம்புறேன்.
ஏன்னா அதற்கான விசாரணை தானே நோக்கி பயணிக்கிறத பார்க்க முடியும்.
ஆமா, அதற்கான விசாரணை நிச்சயமாக நடைபெறும்.
ஓகே சார், வருகிற நாட்களில் நம்ம அது குறித்து பேசுவோம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.